மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
2025ஆம் ஆண்டு முடிவதற்குள்ளார விருச்சகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கு, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கின்றது, மிக பெரும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் காணப்போகிறீர்களா? சனி பகவானின் நிலை, குரு பகவானின் சஞ்சாரம், ராகு கேது பகவான்களின் மாற்றம், இதையெல்லாம் வைத்து குடும்பத்தின் நிலை, தொழில், பண வரவு இதெல்லாம் எப்படி இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், பண பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகின்றதா, எதிரிகள் எல்லாம் ஓடி ஒளியப் போகின்றார்களா, எதிரிகளின் தொல்லை நீங்குமா அப்படின்ட்டு ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி விருச்சகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. ஆண்டவன் மீது நம்பிக்கை கொண்டவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். எடுத்த காரியங்களை விரைந்து முடிக்கக்கூடிய வல்லமை உள்ளவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் விருச்சகம் ராசியில் பிறந்த நீங்கள். உங்களின் பிரபல யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானால் மிக பெரும் நன்மைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்க்க போறீங்க. பண புழக்கம் அதிகரிக்கின்றது. சுக்கிர பகவானால் ஏகப்பட்ட நன்மைகள் உண்டாக போகின்றது. குடும்பத்தில் சந்தோஷம் பெருகி பிரிந்திருந்தவர்களெல்லாம் ஒன்று சேர போறீங்க. தள்ளி போன திருமணம் உடனே நடந்து முடிய போகின்றது. நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய அற்புத காலகட்டம் என்று கூட இந்த காலகட்டத்தை சொல்லணும். இந்த காலகட்டத்தில் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. குலதெய்வ கோவிலை புதுப்பிக்க உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்வீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள், விபத்துகள், ஏமாற்றங்கள், பண இழப்புகள், வீண் பழி இதெல்லாம் இதற்கு முந்தைய காலகட்டங்களில் வந்து சென்றிருந்தா இந்த காலகட்டங்களில் அது அனைத்திற்கும் நிரந்தர தீர்வு கிடைக்க போகின்றது. பழைய பிரச்சனையை தீர்க்க போறீங்க. பழைய கடனை பைசல் செய்ய போறீங்க. குறைந்த வட்டியில் லோன் கிடைக்க போகின்றது. உங்களுக்கு நீங்கள் நினைத்தது நடக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். தைரியமான சில முக்கிய முடிவுகளை எடுக்க போறீங்க. புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வர போறீங்க. உடன் பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்பால உங்களுடைய சொத்து பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகின்றது. வெளிநாட்டில் இருக்கும் உறவினர்கள், நண்பர்கள் இவங்களால ஆதாயம் உண்டாக போகின்றது. தந்தையாரின் உடல்நிலை சீராக இருக்கும். கருத்து மோதல்கள் குடும்பத்தில் வரலாம். பிதூர் வழி சொத்துக்களை பெறுவதில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும் என்றே சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் விரய வீட்டுக்கும் வந்து செல்வதால் சில அனாவசிய செலவுகள் உண்டாகும். பைனான்ஸ் தொழில் செய்பவர்கள் தகுந்த ஆதாரம் இல்லாமல் யாருக்கும் பணத்தை கொடுத்துடாதீங்க.
பிள்ளைகளால் சில வீண் அலைச்சல் ஏற்படும், செலவுகள் ஏற்படும். வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது போன்ற சுப செலவுகளையும் குரு பகவான் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்றதையும் மறுத்துவிட முடியாது. உத்தியோகத்தில் நீங்கள் சிறப்பான ஒரு பலனை பெற போறீங்க. ஆடி ஆவணி புரட்டாசி மாதங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பதிவு எப்போ பார்க்கிறீர்களோ இதற்கு பிறகு வரக்கூடிய ஆடி ஆவணி புரட்டாசி மாதங்களில் மிக பெரும் லாபமும் திடீர் யோகத்தையும் ஏதோ ஒரு வகையில் பெறுவீங்க, பதவி உயர்வையும் பெறுவீங்க அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அருமையான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா முருகப்பெருமான சஷ்டி திதி அல்லது புனர்பூசம் நட்சத்திரம் நடைபெறும் நாளில் சென்று வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். யதார்த்தமாக பேசக்கூடிய நீங்கள் சில நேரங்களில் தன்னுடைய பேச்சில் பிறருடைய தவறுகளை சுட்டி காட்டவோ ஒருபோதும் தயங்க மாட்டீங்க. உங்களுடைய லாப வீட்டில் சனி பகவான் இந்த 2025 முடிவதற்குள்ளார வருவார். வந்தார்னா யோகமான காலகட்டம்தான். அப்படி ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும், பயன்படுத்தி கொள்ளுங்க. எதிர்பார்த்த பணமெல்லாம் கைக்கு வந்து சேர்ந்திடும். பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் மிக பெரும் அளவில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போறாரு. கல்யாணம், கச்சேரி என்று வீடே களைகட்டும் என்பதையும் சொல்லணும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உடனே உங்களுக்கு சாதகமான மாற்றங்கள் உண்டாகும். வழக்குகளில் வெற்றி உண்டாக போகின்றது. ஒரு சிலருக்கு புதிய வேலை கிடைச்சிடும். மனை வாங்கி போட்டு வெகு நாள் ஆயிடுச்சே, அதில் இப்போது வீடு கட்டணுமே அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா இந்த 2025 முடிவதற்குள்ளார கட்டி முடிச்சிடுவீங்க. பிள்ளை பாக்கியம் இல்லையே என்று ரொம்ப நாளாக ஏங்கி தவித்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கு உண்டான நல்ல செய்திகள் உங்களுடைய காதை வந்து அடைய போகின்றது. குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பங்கள் எல்லாம் நீங்க போகின்றது. உங்களுடைய பேச்சுக்கு குடும்பத்திலையும் வெளி வட்டாரத்திலையும் மதிப்புகள் அதிகமாகிடும். கணவன் மனைவிக்குள்ளார சில பிரச்சனைகள் இருந்தாலும் பெருசா பாதிப்புகள் இல்லாமல் அந்யோன்யம் அதிகமாகும். குடும்ப வருமானத்தை உயர்த்த அதிரடி திட்டங்களை தீட்டி அதற்கு ஏற்றார் போல உழைப்பீங்க. உங்களுடைய ஐந்தாவது வீட்டில் சனி பகவான் இந்த 2025 வந்து நிற்கும்போது பிள்ளைகளிடம் சற்று பிடிவாத குணம் அதிகமாகும். மகனை அயல்நாட்டுக்கு அனுப்பி படிக்க வைப்பீங்க. பூர்வீக சொத்துல கூடுதலாக செலவு செய்து அதை சீர்திருத்தம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் நிச்சயம் உருவாகும். விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம் இது என்றே சொல்ல வேண்டும். உங்களுடைய கைகளுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வந்து சேரும். உங்களுடைய மகளுக்கு நல்ல வரன் அமையும். சகோதரர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. அவங்க உங்கள் தேவையை அறிந்து உதவவும் தயங்க மாட்டாங்க. ஆனி மாதத்தில் உங்களுடைய முயற்சிகளெல்லாம் வெற்றியில முடியும். உங்களை குறை கூறி கொண்டிருந்தவர்களெல்லாம் பாராட்டி பேசக்கூடிய காலகட்டம்னு இதை சொல்லணும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10வது வீட்டில் 2025 வந்து அமர்வார். இதனால் உத்தியோகத்தில் சிறு சிறு இடர்பாடுகள், குடும்பத்தில் அதிருப்தி, கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகும். உங்களை பற்றிய வதந்திகளும் வரும். பெருசாக கவலைப்படாதீங்க. ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது இந்த காலகட்டம் இந்த 2025 முடிவதற்குள்ளார பல நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசியாக உங்களுடைய விருச்சிகம் ராசி இருக்கின்றது. சில நேரங்களில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் விளையாட்டாக பேச போய் அது விபரீதமாக முடியும். விளையாட்டு விபரீதத்தில் முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி முடிவதற்கு 100% வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகையால் விளையாட்டாக கூட யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாத விஷயத்தை பேசிடாதீங்க. உறவினர்கள் சில சமயங்களில் பணத்தை கேட்டு நச்சரிப்பாங்க. வாகனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாற்றவும் செய்வீங்க. அதாவது உடனே மாற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கட்டி அதுக்கப்புறமா வாகனத்தை வாங்கி புது வாகனத்தை வாங்கி இயக்குவீங்க. சின்ன சின்ன விபத்துகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களை பாடாய்படுத்தினாலும் அனைத்தையும் குரு பகவான் தன்னுடைய பார்வையால் சீர்படுத்தி விடுவார். ஆவணி மாதம் உங்களுக்கு மிக சிறப்பான மாதமாக அமைந்துவிடும். அதே போன்று ஆகஸ்ட் மாதமோ செப்டம்பர் மாதமோ உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகின்றது. விஐபிகள் அறிமுகம் ஆவாங்க. பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைத்து அதன் மூலமாக லாபத்தை பார்க்க போறீங்க. வீடு, மனை, சொத்தெல்லாம் வாங்கி குவிக்க போறீங்க. சொந்த ஊரில் உங்களுடைய மதிப்பு அதிகமாயிடும். ஐப்பசி மாதத்தில் தந்தைக்கு சில மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். உடன் பிறந்தவர்களுடன் சில கருத்து மோதல்கள் இந்த காலகட்டத்தில் வந்து போகும். வழக்குகளில் அவசர முடிவுகள் எடுக்காதீங்க. அக்கம் பக்கம் வீட்டாருடன் கொஞ்சம் அளவாகவே பழகுங்க. பெருசாக உங்களுடைய குடும்ப விஷயத்தை அவங்க கிட்ட சொல்லி உங்களுக்கு நீங்களாகவே பிரச்சனையை தேடிக்கொள்ளாதீர்கள் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். வாகனங்களை இயக்கும் போது மிக மிக கவனமாக இருக்கணும். தை, மாசி, பங்குனி மாதங்களில் அதிரடியான பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழும். பாதியிலேயே நின்று போன பல வேலைகளை இனி வேக வேகமாக செய்து வெற்றியை பெறுவீங்க. புது முயற்சிகளில் ஆர்வத்தை காட்டுவீங்க. கல்யாணத்தை பேசி முடிப்பீங்க. வியாபாரத்தில் இதற்கு முந்தைய காலகட்டங்களில் பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலும் நஷ்டம் ஏற்பட்டிருந்தாலும் இந்த 2025ஆம் ஆண்டு முடிவதற்குள்ளார எல்லாம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். லாபத்தை பெருக்குவீங்க, இரட்டிப்பாக்குவீங்க. போட்டியாளர்களே வியக்கும்படி உங்களுடைய கடையை விரிவுபடுத்தி பெரிய அளவில் நீங்கள் லாபத்தை பார்க்கக்கூடிய காலகட்டம் இது. உயர் அதிகாரியினுடைய ஆதரவு சிறப்பாக இருக்க போகின்றது. சக ஊழியர்கள் மதிக்க போகிறாங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் இந்த 2025 முடிவதற்குள்ளார உங்களுக்கு நிச்சயம் கிடைத்துவிடும். தடைப்பட்ட கல்வியை மாணவர்கள் தொடர்வீங்க. மிக பெருமளவில் உங்களுடைய கல்வியில் முன்னேற்றத்தை காண போகிறீங்க. நல்ல கல்வி நிறுவனத்தில் நீங்கள் உங்களுடைய மேற்படிப்பை தொடருவீங்க. கெட்ட நண்பர்களை ஒதுக்கி வைங்க. உங்களுக்கு எதிர்காலம் மிகச் சிறப்பாக அமைந்துவிடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும். ஆகையால் விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு யோகமான காலகட்டம்னு இந்த காலகட்டத்தில் எல்லாம் நன்மையில் நடக்கும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். யாரை நம்பியும் எந்த ஒரு முடிவையும் எடுத்துடாதீங்க. சிலர் 4 பேர் 4 அறிவுரையை சொல்வாங்க, ஆலோசனையை சொல்வாங்க. அதையெல்லாம் அப்படியே கேட்டுக்கொண்டு உங்களுக்கு எது நல்லதுன்னு படுதோ, எது சரின்னு படுதோ அப்படி ஒரு செயலை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய முடிவால் செய்யப்படக்கூடிய அந்த செயல்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்றதையும் விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒருபோதும் உங்களுடைய சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க, தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. வேலை செய்கிற இடத்துல உங்களை யாராவது தரக்குறைவாக பேசினா பொறுத்து கொள்ள மாட்டீங்க. இந்த காலகட்டம் அப்படின்றது மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுக்கு அமோகமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. கிரகங்களின் நிலை உங்களுக்கு சாதகமாகவே அமைந்திருக்கின்றது. புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்து விட்டு வாருங்கள், நல்லது நடக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளால் நல்லது நடக்கும். இன்னொரு பக்கம் நண்பர்களால் நல்லது நடக்கும். கிடைத்த உதவிகள், அந்த உதவிகள் மூலமாக லாபத்தை பெருக்குவீங்க. எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த பண வரவு உண்டாகிடும். இப்படி எல்லாமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது ஏன் கவலை, எதற்கு கவலை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கவலையே இல்லாமல் அடுத்தடுத்து உங்களுடைய செயல்களில் நீங்கள் ஆர்வத்தை காண்பித்தீர்கள் என்றால் மிக பெரும் வெற்றி உங்கள் பக்கம்தான். குடும்ப ரீதியாக கொடிகட்டி பறக்க போறீங்க. தொழில் ரீதியாக சிறப்பாக உங்களால் செயல்பட முடியும். வருமானம் நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். சுப காரியங்கள் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல நடக்கும். இப்படி உங்களுக்கு சாதகமாக அனைத்து விஷயங்களையும் நீங்கள் நடத்தி முடித்து கொள்வதற்கு உங்களுக்கு குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான்கள் அனைவருமே பக்க பலமாக இருக்க போகின்றார்கள். யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்தையும் ஒப்படைத்திடாதீங்க. குறிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டு முடிவதற்குள்ளார வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்களை நண்பன் தானே, இவன் நமக்கு உறவினர் தானே அப்படின்னுட்டு வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய பொறுப்புகளை நம்பி அவங்க கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா அவங்க வேலையை காட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு எதிராக எப்போ வேணுமானாலும் யார் வேண்டுமானாலும் திரும்பலாம். ஆகையால் நம்பிக்கையை உங்கள் மீது மட்டும் வையுங்க, மற்றவங்க மீது நம்பிக்கையை வையுங்க, ஆனால் முழுசாக நம்பிடாதீங்க. அப்படி ஒரு ஏமாற்றங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. முழுசாக நம்பிட்டீங்க அப்படின்னா வீண் பிரச்சனைகள் பலவற்றையும், வீண் வாக்குவாதங்கள் பலவற்றையும், வீண் செலவுகள் பலவற்றையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்தித்து பக்குவப்பட்டவர்களாக மாறிடுவீங்க. உங்களுடைய அனுபவ திறமை அனைத்து விஷயங்கள்லையும் வெளிப்பட போகின்றது. பல வருடங்களாக கடன் பிரச்சனை இருக்கு, கடன் தொல்லைகள் நீங்களையே என்று ஏக்கப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு, வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக பெரும் நபரால், முக்கிய விஐபியால், பிரபலமான ஒருவரால் உங்களுக்கு உண்டான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகின்றது. கடன் தொல்லைகள் நீங்க போகின்றது. வரக்கூடிய அந்த வாய்ப்பை கனகச்சிதமாக பயன்படுத்த பாருங்க. யாரையும் குறை சொல்லாதீங்க, யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்காதீங்க. குறிப்பாக உங்களுடைய தன்மானத்திற்கு இழுக்கு ஏற்படும் போது அந்த இடத்துல இருந்து நீங்கள் விலகுவது தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். உங்களுக்கு புனித இடங்களுக்கு சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் வரும். நீங்கள் ஒரு இயற்கை பிரியர் என்றே சொல்ல வேண்டும். அடிக்கடி ஊட்டி போகணும், கொடைக்கானல் போகணும் அப்படின்றெல்லாம் விரும்புவீங்க. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் வந்தே தீரும். குடும்பத்தோட சுற்றுலா செல்ல வேண்டும் அப்படின்ற எண்ணமும் ஈடேறப் போகின்றது. ஒரு பக்கம் சில பல சோதனைகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வைத்து கொள்வதை ஒருபோதும் நீங்கள் மாற்றிக்கொள்ள மாட்டீங்க. இப்படி இந்த 2025 முடிவதற்குள்ளார உங்களுக்கு ஏற்றாற் போல அனைத்தும் நடக்கப் போகின்றது. மிக பெரும் முன்னேற்றத்தையும் யோகத்தையும் பார்க்க போறீங்க. குறிப்பாக லாட்டரி, ரேஸ், சூது, மது, மாது இதில் மட்டும் ஈடுபற்றாதீங்க. அப்புறம் உங்களுடைய சரிவு அப்படின்றது அதல பாதாளத்திற்கே சென்றுவிடும். உங்களுக்கு மிக பெரும் ஆபத்து என்றே சொல்ல வேண்டும் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவது. இந்த 2025ஆம் ஆண்டு முடிவதற்குள்ளார கிரக நிலைகள், சனி பகவான், குரு பகவானின் நிலை எப்படி இருக்கின்றது, உங்களுக்கு சாதகமாக அமையுமா அமையாதா, கடன் பிரச்சனைகள் எப்போது தீரும், எப்படி தீரும், தீர என்ன பண்ணணும், பணம் குவிய என்ன செய்ய வேண்டும், உங்களுடைய தொழில், திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விருச்சிகம் ராசியில் பிறந்த அனைவரும் 2025ஆம் ஆண்டு முடிவதற்குள்ளார என்ன நடக்கப் போகுதுன்னு தெரிந்து கொண்டு வாழ்க்கையை சிறப்பாக செல்வ செழிப்பாக அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.